ஹாய் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சக்க மரம். சக்க மரம் அப்படின்னா பலா மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்லலாம் சக்க மரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மரத்துல பாருங்களேன், எவ்வளோ ஜாக் ஃப்ரூட்ஸ், பலாப்பழம் நிறைய இருக்கு. அதுதான் உங்களுக்கு இன்னைக்கு காட்ட போறேன். ஜூம் பண்ணி காட்டுறேன். இது ஒரே ஒரு மரம் தான். இதுல பாருங்களேன் எவ்வளோ காய் இருக்குது, நிறைய இருக்குது பாருங்க. இங்கேயும் இருக்குது. கீழேயும் பறிச்சு போட்டு வச்சிருக்காங்க. பாத்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லா வந்து சவுத் சைட்ல இன்னும் நிறையவே இருக்கும் பலாமரம். எல்லாரும் வீட்லயுமே பலாமரம் வச்சிருப்பாங்க. பலாப்பழம் வந்து யாருமே அந்த அளவுக்கு கடையில போய் வாங்கிக்கவே மாட்டாங்க. சீசன் டைம்ல பாத்தீங்கன்னா, சீசன் டைம் இல்லாத மற்ற டைம்லயுமே காய் இருந்துகிட்டே தான் இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் பலாப்பழம். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் டைம்ல தான் நம்மளுக்கு கிடைக்கும். பட் அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா, சவுத் சைடு பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து எல்லார் வீட்லையுமே பலாப்பழம், யார் வீட்டுக்காச்சும் போனீங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, பலாப்பழம் கண்டிப்பாக கொடுப்பாங்க நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப டேஸ்டாகவும் டிஃப்ரெண்டான ஒரு டேஸ்டாகவும் இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு, இவ்வளோ நிறைய பழங்கள் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.